ஒருவர் வந்து கேட்டாரு, ஹஸ்ரத் குர்ஆன்ல எல்லாம் இருக்குங்கிறீங்களே, நான் ஒண்ணு கேட்கிறேன், அந்த கேள்வி குர்ஆன்ல இருக்காண்டாரு. இருக்கு, என்ன வேணும் உனக்குண்டாரு. ஒரு கிலோ மாவுக்கு எத்தனை ரொட்டி போடுறதுன்னு குர்ஆன்ல இருக்காண்டாரு. இருக்கு, உட்கார சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹசரத் உடனே டீ கடைக்கார கூப்பிட்டு விட்டார். ஏன் இது டீ கடைக்கார கூப்பிட்டு விடுறீங்க? சுவாமிப்பா உனக்கு நான் சொல்லணும் அவ்வளவு தானே. ஆமா. டீ கடைக்காரர் வந்தவொடனே கேட்டாரு, ஏங்க ஒரு கிலோ மாவுக்கு எத்தனை ரொட்டி போடலான்னு. டீ கடைக்காரர் கேட்டாரு, சொந்தத்துக்கா விற்கிறதுக்காண்டார். உடனே இவர் கேட்கிறாரு இவர்கிட்ட, சொந்தத்துக்கா விற்கிறதுக்குங்களா? என்னங்க நான் குர்ஆன்ல பார்த்து சொல்ல சொன்னா நீங்க ஆள்கிட்ட பார்த்து கேட்டு சொல்றீங்க. அதெல்லாம் ஏன்பா அவசரப்படுற, நான் கேட்கறதுக்கு மட்டும் நீ பதில் சொல். சொந்தத்துக்கு தான் போடணும். சொந்தத்துக்கு போட்டா பதினெட்டும் போடலாம், பதினஞ்சும் போடலாம், விற்கிறதுக்கா இருந்தா இருபத்தஞ்சு முப்பது போடலாம் தான். சரி போய் போடுப்பா. குர்ஆன்ல பார்த்து சொல்லணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உனக்கு தெரியாத ஒன்றை தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு. எனக்கு ஒரு கிலோவுக்கு எத்தனை மா ரொட்டின்னு தெரியாது, குர்ஆன் எடுத்து பார்த்தேன், உனக்கு தெரியாத ஒன்றை தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கிறான். தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், அது குர்ஆன்ல உள்ளது தானண்ட உடனே, ஓ அப்படி ஒரு ஆயத்து இருக்காண்டாரு. வேற என்ன இல்லாமையா இருக்கும்? அறிவாளிகளை கொண்டு தெரிந்து கொள்ளுங்க அல்லாஹு தஆலா. உனக்கு தெரியலையா, அறிவாளிகிட்ட போ.